Mulli1stன் செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் எம் எஸ் அப்துல் ஹலீம், செய்தி வாசிப்பவர் ஏ ஆர் எம் சாஹிப். அடைமழை காரணமாக தம்பலகாம முள்ளிப்பொத்தானையில் உள்ள தாழ்நில பகுதியில் வெள்ளத்தில். திருகோணமலை மாவட்டத்தின் தம்பலகாம பிரதேசத்தில் உள்ள முள்ளிப்பொத்தானையில் பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக தாழ்நில பகுதி மற்றும் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வடிகான்களில் நீர் நிரம்பி வழிந்ததும் காணப்படுகின்றன. தம்பலகாம பிரதேச சபைக்கு உட்பட்ட முள்ளிப்பொத்தானை வடக்கு கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஹிஜ்ரா நகர் முதலாம், இரண்டாம் குறுக்கு மற்றும் ஜாமியா நகர், புகாரி நகர், ஹமீதியா நகர் மற்றும் முகமதியா நகர், சதான் நகர், தங்க நகர் கடுமையான மழையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. சிறு வீதிகள் மற்றும் தாழ்நில பகுதியில் மழை நீர் நிரம்பியுள்ளன. தம்பலகாம முள்ளிப்பொத்தானை கிராமப்புற மக்களின் நாளார்ந்த கூலி தொழில்களில் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், கிண்ணியா திருகோணமலை கடற்கரையோரங்களில் அலைகளின் தாக்கம் அதிகரித்துள்ளதோடு கடல் கொந்தளிப்பாக காணப்படுகின்றன. மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.